எதற்காகன்னு சொன்னால் என்னுடைய சிக்கன் பிரியாணி சாப்பிட்றதுக்காக. எப்போ பயன்படுத்தலாமான்னு இருந்தால் இன்றைக்கு தான் பயன்படுத்த போகிறேன். சொன்னால் தயாக்கள் மாதிரி குட்டி சொல்லிட்டு தான் நாங்கள் போகிறதுக்கு ரெடி ஆகிட்டு நிற்கிறோம். அநேகமாக எங்களோட ஃபேமிலி எல்லாருமே அங்கே போயினோம். அப்போ எல்லாமே ரெடி ஆகிட்டேன். இப்போ இது யாரா சொல்லுங்க, எனக்குமே தயா தான் நிறைய ஹெல்ப் பண்ணது. பாருங்க, இன்னும் குட்டி குட்டியாக இந்த திங்ஸ் எல்லாம் வெட்டி இருக்குன்னு சொல்லி. இனிமே தயா நீங்களும் சண்டே ஸ்பெஷலாக எல்லாம் வீட்டை குட்டீஸ்களுக்கெல்லாம் செய்து கொடுக்கலாம் என்ன. அப்போ பாருங்க, சிக்கன் நல்லா வதக்கிட்டுது. இப்போ வந்து சிரிக்கிறாங்க.
சரி, சாப்பிடுங்க.
Welcome to jolly vlog. நான் உங்கள் சார். இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்களோட வீட்டை தான் நிற்கிறேன். ஸோ இன்றைக்கி காணொலியாக என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் ஒரு சந்தோஷமான நிகழ்வும் அதே நேரம் ஒரு குடும்பத்தின் ஆசையை நிறைவேற்றுறதான ஒரு தருணமாக இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கயன் சவி என்ன அந்த மாதிரி எல்லாருமே இப்போ கொஞ்ச நாட்கள் எங்களோட வந்து ஸ்டே பண்ணி தான் வேலை செய்துட்டு நிற்கிறோம். அப்போ செய்த நாட்களில் இப்போ நாங்கள் கூடுதலாக cooking வீடியோன்னு சொன்னால் எங்களோடைய பகிர்ந்து கொள்றதான என்னுடைய சமையல் வீடியோக்களை. அப்போ வந்து இறால் பிரியாணி செய்து தண்ணி கொடுத்தேன். அப்போ கயனாக்கள் சொன்னாங்க, அம்மா என்ன டேஸ்ட்டாக இருக்குது சரி உட்காங்க, அப்படி இல்லை நாங்கள் செய்கிறோம் இல்லை என்ன. அப்போ வேறு என்ன சிறுக்க கயன் பிள்ளை வேறு எப்படியா சாப்பிட்டுட்டு அவரோட ஒய்ஃபோடையும் அதை ஷேர் பண்ணிக்கிறார். இவங்க நிறைய நாளாக கயனும் வந்து இங்கே வேலை செய்யனாடி அவங்க ஃபேமிலியும் வந்து அவங்க அப்பாவா கணவனா மிஸ் பண்ணுறது தானே. அப்போ தயார் எடுத்து எனக்கு ஃபோனில் சொல்லிச்சுது, என்ன எங்களுக்கு பிரியாணி செய்து தர மாட்டீங்களா, என்ன கயனாக்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்தோன்னே அப்படி சாப்பிட்ருக்கணும்னு சொல்லி சொன்னதுக்கு அமைய. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மெல்லாவிலேருந்து கயன் ஃபேமிலி அதோட வந்து கயன்ட கொண்ட விட்ட தங்க அமராலும் வந்து வந்திருக்கணும். எதற்காகன்னு சொன்னால் என்னுடைய சிக்கன் பிரியாணி சாப்பிட்றதுக்காக. உண்மைக்குமே பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்றைக்கெல்லாம் நான் சரியான பிஸி இருந்தாலும் வந்து என்ன செய்யறது, ஒரு விருப்பம், அது வந்து சாப்பாட்டு மேலே ஒரு விருப்பமா அப்படின்னு சொல்லி கேட்க, அது மட்டும் இல்லாமல் ஸ்பெஷலி என்னுடைய கைப்பக்குவத்தில் சாப்பிட்டு ருசித்து பிடிச்சிருக்குன்னு சொல்லிக்க அப்போ கண்டிப்பாக நானும் அதை செய்து கொடுக்கத்தான் வேணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஷாப்பிங் பண்ணிட்டு வந்து சந்தையை போயிட்டு எல்லா பொருட்களும் வந்து பிரியாணிக்கு தேவையானதும் மற்ற வந்து இப்போ ஃபேமிலி வந்து ஒரு ரெண்டு நாளைக்குனாலும் எங்கள்கிட்ட கூட நிற்பினோம். ஸோ அப்போ அது நாடி என்ன செய்யப்படும்னு சொன்னால் அதுக்கு இன்னும் தேவையான பொருட்கள் எல்லாம் வேண்டி கொண்டு வந்துட்டு இப்போ தயா பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து கொடிகாமத்தில் நிற்கிறோம். அப்போ அங்கே எப்படியும் ஒரு அரை மணி நேரத்தில் வந்துடுவினோம். இப்போ நாங்கள் வந்து புது வீட்டை தான் இன்றைய தினம் சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோம். அது மட்டும் இல்லாமல் தயா ஃபேமிலியும் வந்து புது வீட்டை தான் நிற்க போகிறாங்க. ஸோ அப்போ பார்த்தீங்களா, அப்போ இந்த நாட்களில் வந்து இப்படி தான் நாங்கள் வீடு இருந்து கட்டி வச்சிருந்தாலும் விருப்பப்பட்ட எங்களோட அன்புள்ளங்கள் வந்து நீங்கள் நினைக்கலாமேன்னு சொன்னால் புலம்பெயர்வர்கள் வெளிநாட்டுக்கார் வந்தால் தான் அன்பாக இருக்கிறது கொடுக்கணும். பார்த்தீங்கன்னா தானே எப்படியெல்லாம் நாங்கள் உண்மைக்குமே அன்பு செலுத்த சொல்லி வந்து உண்மையான அன்பு, பாரபட்சம் இல்லாத அன்பா எல்லோருடையும் இருக்க வேணும். பாருங்க, அவங்க கேட்டாங்க, நான் சொன்னேன் ஓகே நீங்க வாங்க, நான் வடிவா செஞ்சு தரோம், வடிவா சாப்பிடுவோம்னு சொன்னதுக்காமே. அப்போ அது அவங்களுக்கு வந்து எவ்வளவு ஒரு ஹாப்பியா இருக்குன்னு பாருங்க. ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் உண்மைக்குமே அவங்கள பொறுத்த நிறையவான சந்தோஷம். சந்தைக்கு போனதெல்லாம் தெரிஞ்சுது தேங்காயோட விலைன்னா என்ன சொல்றதுங்க, அம்மாவோட பாஷையில சொல்ல போனா நெருப்பு விலைன்னு சொல்லுவோம். ஒரு சின்ன சின்ன தேங்காய் கூட அவ்வளோ விலை, நூற்றி நாற்பது நூற்றி ஐம்பது அந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. இருந்தாலும் வந்து எல்லாமே வேண்டி வந்துட்டேன். இப்போ என்னென்ன பொருட்கள் எல்லாம் இன்றைய தினம் ஷாப்பிங் போய் வேண்டி கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு அதையும் பார்த்துட்டு அப்புறமா வந்து நீண்ட நாட்களுக்கு அப்புறமா அங்கே புது வீட்டில் நாங்கள் செய்ய போகிற cooking வீடியோவை நீங்கள் பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு மேபி கடைசியாக வந்து சர்க்கரை பொங்கல் தான் அங்கே வீட்டை செய்திருக்கிறோம். அதுக்கப்புறமான ஒரு சூப்பரான ரெசிபி இன்றைய தினம் வந்து சிக்கன் பிரியாணி, அதுவும் நானும் தேவன் தான் சேர்ந்து செய்து எல்லாரும் வடிவாக வயிறார சாப்பிட போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்னொரு கதை கண்டிப்பாக சொல்லி ஆகணும். அங்கே கனடா சிவா அங்கிள் சொன்னார், என்னன்னு சொன்னால், சார் உங்களுடைய cooking வீடியோவை நான் வளமையாக தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருப்பேன், சூப்பரான சமையல், அது வளமையாக அங்கிள் சொல்கிறதான். அது மட்டும் இல்லாமல் ஸ்பெஷலி இன்னொரு வேர்ட் சொல்லியிருக்கிறாரு. அது என்னன்னு சொன்னால், இப்போ எங்கள் வீட்டையெல்லாம் வேலை செய்கிறாங்கன்னா நான் சொல்லுவேன், அவங்க வந்து அவங்களோட ஒய்ஃபு சாப்பாடு அந்த மாதிரி கொடுத்தான்னு சொல்லுவாங்க. உங்களோட உங்களோட சாப்பாடு நீங்கள் அப்படியே என்ன சொல் வச்சுருங்க, நான் அங்கே போகிறேன் சுவாசிட்டேன்னு சொல்லி வடிவாக சாப்பிட்டு வருவேன்னு சாப்பாட்டுக்காக ஓடி வருவாங்களாம். அப்படி உங்களோட கைப்பக்குவம் சமையல் சாப்பாடு எல்லாம் சேரும் இருக்குது. நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக நாங்கள் வருவோம், வந்தால் உங்களோட சேர்ந்து சமைச்சு சாப்பிடுவோம்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. எல்லாமே கவர்மெண்ட்டுமே சாப்பாடு பிரியர்கள். அந்த இதை தாண்டி வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான விஷயத்தில் வந்து ஒரு தடவை cooking வந்து டச் ஆகும். ஸோ அப்படியான அந்த வகையில் வந்து என்னுடைய cooking வந்து ஒரு சில உள்ளங்கள் வந்து நீங்கள் நல்ல வடிவாக ரசித்து பார்க்குறீங்க. ஸோ அப்படியானவங்களுக்கு வந்து நல்ல நன்றியை கூறிக்கொண்டு இன்றைய தினம் காணொலிக்குள்ளே போவோம் வாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கிச்சனுக்கு நிற்கிறேன், வேண்டி கொண்ட பொருட்கள் எல்லாமே போடுறேன். ஸோ இது வந்து பாருங்கள், என்னோடய சப்ஸ்கிரைபர் என்னை வந்து மீட் பண்ணும்போது வரைக்கும் கொண்டு வந்தாங்க நெஸ் காஃபி வீட்டில். அப்புறம் வந்து ஒரு கிளாஸ், இந்த கிளாஸும் இந்த நெஸ்காஃபி போத்தலும் தான் கொண்டு வந்தவன். ஸோ இதை வந்து நான் டெய்லி யூஸ் பண்ணுறேன். இன்றைய தினம் வந்து பாருங்கள், இதை எப்போ பயன்படுத்தலாமான்னு இருந்தால் இன்றைக்கு தான் பயன்படுத்த போகிறோம். ஏன்னு சொன்னால் தயாக்கள் மாதிரி தானே குட்டீஸோட எல்லாம் அப்போ நல்ல ஒரு டீயும் போட்டு கொடுக்கலாம்ன்றதுக்காமையே இன்றைக்கி இந்த புது நெஸ்காஃபி நாங்கள் பயன்படுத்த போகிறோம். இவ வேணான்னு எங்கேரும் போட்டாச்சு. இப்போ வந்து கிச்சனுக்கு நான் எல்லா பொருட்களையும் அடுக்கி போட்டு அப்புறமா வந்து சிக்கன் பிரியாணிக்கு தேவையான பொருட்களையும் கொண்டு அங்கே தான் போக போகிறோம். ஏன்னு சொன்னால் தயாம வந்தோடனே இங்கே ஒரு ஷார்ட் பிரேக் எடுத்துகிட்டு வெயில வெறினம் தானே ஏதாச்சும் குடிக்க கொடுத்துட்டு அப்புறமா போவோம்னு இருக்கேன். ஓகே, நாங்கள் புது வீட்டையே வந்துட்டோம். தேக்கலங்கண்ட விட்டா வந்து அப்புறம் அப்படியே எங்காலையா கூட்டிக்கு வந்துட்டோம். ரெண்டு நல்ல மேட்சிங் ட்ரெஸ் போட்டிருக்கோம். ஆனால் இது கதைச்சி பேசல யதார்த்தமாக தான் குடிபுகளுக்கு வந்ததுக்குண்டே தானே நான் தயாக்க. அப்போ நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் குடிபுகளுக்கு வராத ஒரு கெஸ்ட் ஒன்று இங்கே வந்திருக்காருன்னு சொல்லிட்டு இப்போ வா கூப்பிடுவோம். என்ன வாங்கோ ஷர்மி. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தங்கா தான் ஷர்மி. உங்கள் கமெண்ட்ஸு போகிறது லீவுன்றது சரியான அரிதிலும் அரிது என்ன யதார்த்தமாக கொடுத்துட்டாங்க. அப்போ வந்துட்டா தங்கா. எப்படி இருக்கு வீடு? வடிவையாக இருக்கு. அப்போ இன்னும் கொஞ்சம் பார்ப்போமே. நான் சுற்றி தயாக்களுக்கு நீ பார்த்தது தானே. தயா வந்தோடனே சொல்லிட்டு இருந்தேன் சின்ன ஆக்களோட பஸ் பிரயாணம் தான் எனக்கு சரியான டயர்டாக இருக்குன்னு. என்ன? ம் என்ன மேம் தருண் தருண் என்ன?
தரும்.
ம் அம்மா விடவே மாட்டார் கூட. அப்படி எங்கே பாருங்க, பையன் ரொம்ப வளர்ந்துட்டான். அப்பா ஓடுறான், சரியா வைக்க போடுறான்னு நான் சரவணா நல்ல மொட்டர் ஷர்ட் எல்லாம் போட்டிருக்கா.
அங்கே பாரு,
எங்க போச்சு? வந்தோன்னு நான் பார்த்தது மணிக்கூடு தான். எங்க அப்போ அப்பா என்ன போறாரோ?
கலட்டி வச்சுட்டேன். அப்பா கொண்டு போயிட்டு.
ஆ இது கடற்கரை போவோமான் இருந்தது. இந்த பின்னேரம் போவோமன் அப்படின்னு சொன்னா என்ன அப்படியே சூடா சிக்கன் பிரியாணி எல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டுருக்கு. சிக்கன் பிரியாணி செஞ்சு சாப்பிட்ருக்குங்க.
இல்லை இல்லை.
அவங்களோட அப்பா அடுத்தது சொன்னார். என்னென்ன அப்போ சரி நான் சொன்னேன் இன்றைக்கு செஞ்சு கொடுப்போம், நல்லா இருக்க கேட்டாலும் சாப்பிட்டு நீங்கன்னு சொல்லணும். உங்கள் அம்மா தான் சேர்ந்து செய்ய போகிறா. என்னடா அப்படியே பிரியாணி எல்லாம் செஞ்சு சாப்பிட்டுட்டு பின்னேரம் எல்லாம் கடற்கரையே போ.
ம்
நீ இப்படியா நீந்தி காட்டுன. ஆ சரி, அப்போ சாமியை தாங்க இப்போ பாருங்க.
வாங்க வாங்க.
சாமி பாருங்க வீட்டை. இது யாரா சொல்லுங்க, இவருக்கு கூட தெரியாதா? அப்பா, எங்க அப்பா. இதை பாருங்க, உங்களோட கல்யாணத்துக்கு முன்னுக்கு எடுத்தானே அண்ணா.
ம் திரும்பு.
ம் சமையல் நேரம் உங்களுக்கு நேரம் போட்டு வந்தவா நான் பார்த்துக்கொள்வேன். நீங்க பாருங்க அதை. சரி, நாங்க சமையல் வேலையை பார்க்க போறோம். நவீன் என்ன? நவீன் நானும் மச்சா போட்டிருக்கேன் ட்ரெஸ். நான் சரி, நவீன் பிரியாணி சாப்பிட்டுருக்கியோ? ஆடா ஓமா, ரைஸை தான் பிரியாணி என்றாரோ?
அது ரைஸை தான்
அப்படியே சரியா. இவர் இன்றைக்கு என்ன சாப்பிட சாப்பிடுவார் தானே வெறும் அதுதானே என்ன? ஓகே சரி, அப்போ நாங்கள் என்ன பிரியாணிக்குரிய அலுவலாம் பார்க்க. ஓகே, பசின்னு சொன்னால் சரியா நான் பசியாக இருக்குது. உங்களை தான் பிள்ளை. ஏன் சொல்லுங்க பிள்ளையாண்டு லேட்டாகி வந்துட்டீங்க என்ன?
லேட் ஆகி
அப்போ நாடி நான் என்ன நீங்கள் வந்த அப்புறம் நான் செய்ய மாட்டேன், நீங்கள் செய்கிறது இல்லை.
பிரியாணி செய்ததில்லை.
அப்போ செய்முறைகளையும் பார்க்கணுமென்றதை சொல்லிச்சு. அப்போ அதுக்காக இப்போ உண்மைக்குமே தயா தான் நிறைய ஹெல்ப் பண்ணது. பாருங்க, இன்னும் குட்டி குட்டியாக இந்த லீக்ஸ் எல்லாம் வெட்டி இருக்குன்னு சொல்லி ஏன்னா நல்ல வடிவாக வெட்டி இருக்கிறீர். அப்புறம் வந்து ரைட்டாகும் சின்ன வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி இது நான் சிக்கன் வந்து ஏற்கனவே கடையில எல்லாம் வெட்டி கொண்டு வந்து நாடி அதெல்லாம் கழுவியாச்சு. இப்போ வந்து பிரியாணிக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே ரெடியாயாச்சு. நீங்கள் பஸ்ஸில் ஏறினு சொன்னோன்னே நான் இங்கே அரிசியை ஊற விட்டேன். பதமாக அரிசி ஊற விட்டாச்சு. இப்போ எல்லா பொருட்களுமே இங்கே இருக்குது. நான் அங்கே வீட்டே தான் கொண்டு வந்த ஒரு பொருள் மட்டும்தான் மிஸ்ஸிங், ரஜி சரக்கு. அது வந்து நான் கடைசியாக தான் போடுறேன். நான் அப்போ அதை போடுவோம். இல்லை இப்போ குழந்தையிலேருந்து எங்களை வரைக்கும் நல்லா பசிக்குது, சரியான பசியாக இருக்குது. இது வந்து தயா இப்போ லீக்ஸ் என்னன்னு சொன்னால் இப்போ கொத்தமல்லியில் அதுதான் ஃபைனலாக பிரியாணி முடியல போடுறது நல்லா இருக்கும் வாசனை மட்டும். இப்போ எங்களுக்கு இப்போ கிட்டடியா இல்லை கொத்தமல்லி. அது நீங்களும் வண்டி பாவிச்சிருக்கிறீங்களோ?
கொத்தமல்லி பெருசாக இல்லைன்னு பெரிய மார்க்கெட் வழியை தான் வாங்குறோம்.
பெரியம்மா குட் சிட்டி வழியில் அந்த மாதிரி இருக்கும்.
சிட்டி வழியால் பேக்கெட்டில்.
அப்போ நான் இன்றைக்கி லீக்ஸ் எல்லாம் வேண்டி இருக்கிறேன். ஓகே, இன்றைக்கு உங்களுக்கு பிடிச்சதான ஒரு சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோம். வாங்க இப்போ என்ன போடுறோன்னு சொல்லி பார்ப்போம். இந்த ஈரல் வந்து தருணுக்கா எடுத்து வச்சுக்கிடாக்கண்ணே. அது பிறகு நவீன் கோய் பேர் எனக்கு மண்டு அமௌண்ட்டு துண்டு இருக்குது தானே. சிக்கன் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அரிசியும் வந்து நல்ல பதமாக ஊறிட்டுது. அப்படியே வந்து தக்காளி பழம், தேசிக்காய், வீவங்காயம் எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்குது. அப்புறம் லீக்ஸு, இது வந்து இஞ்சியும் பச்சை மிளகாயும் பேஸ்ட் ஆக்கியாச்சுது. ப்ளம்ஸும் வந்து கடைசியாக போடுறது. அப்படியே இங்கால வந்து எப்போவுமே பிரியாணினாலே சப்போட்டா வந்து அதுக்கு நல்ல டேஸ்ட்டை கொடுக்குறதுக்கு ரைட்டாக செய்யணும். அப்போ ரைட்டாக செய்கிறதுக்கு சின்ன வந்து வீ வெங்காயமும் பச்சை மிளகாயும் கட் பண்ணியாச்சு. அப்புறம் வந்து தூளுப்பு, தயிர், தேசிக்காய் அங்கே இருக்குது. இதில் வந்து பிரியாணி மசாலா, தேவையான அளவு தூள். ஓகே, இவ்வளோதாங்க. அதை பார்த்துருப்பீங்க. உரலும் பக்கத்தில் இருக்குது. ரச்சி கூடுடிச்சு போடுறதுங்க. மிக்சி வந்து அங்கே தான் இருக்குது, அப்போ கொண்டு வரையில. ஓகே, இப்போ இவ்வளவு தான் தேவையான பொருட்கள். இன்றைய தினம் வந்து நாங்கள் டாசரில் ஒரு கிலோ பிரியாணி தான் செய்ய போகிறோம். அதாவது இந்த புது வீட்டில் நாங்கள் முதல் தடவையாக சிக்கன் பிரியாணி அதுவும் நான் செய்கிறது. பாருங்க, இது வந்து எங்கள் மூத்தக்கா பார்த்தானே ஒரே தண்டை டாசர்லாம் செய்து கொண்டிருக்காண்டு. அது டாசர் சூடாகிறக்காக வச்சிருக்குது. எண்ணெய் நல்லா ஆயிட்டு இப்போ பார்த்தீங்களா சத்தத்தை சூடாயிட்டுனே தெரியும். எங்களுக்கு பசி வேற சரியான பசி. அதனால இப்போ நாங்கள் வழமையாக எங்கள் பிளாக்கால நிறைய பிரியாணி வீடியோ போட்டுட்டோம். அப்போ ஓகே, வெங்காயம் வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வரத்தான் இப்போ நாங்கள் தக்காளி பழம் தான் போடுவோம். ஓகே, தக்காளி பழம் நல்லா வேகட்டும். தக்காளி பழம் வதங்கி வந்துட்டு அப்படியே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போடுவோம். பச்சை ஓகே, எல்லாம் சேர்ந்து இந்த பச்சை வாசனை, அதாவது இஞ்சி பச்சை மிளகாய் அந்த பச்சை வாசனை போங்க போக நல்லா வதங்க. பாருங்க, பார்த்து கொண்டு அதாவது வேலை செய்கிற பொம்பளைகளுக்கு எப்பவும் வேலை செய்யற மாதிரியே இருக்குமே. இல்லையா? ஓடி வந்துருக்கா தான்லாம் சரிப்படுத்துறா. இப்போ வந்து உப்பை போடுவோம் தயா. என்னங்க உப்பு ஓ உப்பையும் போட்டு சேருங்க. ஏன்னா இப்போ சிக்கன்லேயும் வந்து உப்பு பிரட்டையில் நாடி போடுங்க உப்பு. இதே மாதிரி இன்னும் அதில் போடுங்க. போட்டு அப்படியே எல்லாம் உண்டா பிரட்டுங்க. அந்த வாசனை ஒன்று வருது, இஞ்சி வாசனை என்ன கொஞ்சம் பச்சை இது போய் வாசனை வரும்.
வருது.
ஒரு கரண்டி தயிர். இனிமே தயா நீங்களும் சண்டே ஸ்பெஷலாக எல்லாம் வீட்டை குட்டீஸ்களுக்கெல்லாம் செய்து கொடுக்கலாம். என்ன இப்போ ஒருக்கா பார்த்தா டக்குன்னு பிடிச்சிருங்க. ஆனால் கட்டிக்காரே இல்லை நீங்கள். இந்த தயிரையும் போட்டு இப்படியே வதக்குங்க எல்லாம். அந்த கலவையை மாறி கொண்டு வந்துட்டேனா. இப்போ இதுக்குள்ளே நாங்கள் என்ன செய்ய போகிறோம், தூள் கறித்தூள் போட போகிறோம்.
காணும்.
இது அப்படியே ஒன்று தூள்,
தூளு தூளு தூள்.
அப்புறம் வந்து பிரியாணி மசாலா நாங்கள் எல்லாத்தையும் போடுங்க.
பிரியாணி.
உங்களோட சேர்வையை நாங்கள் பார்ப்போம். இதெல்லாம் போட்டு இப்போ இந்த சேர்வையை தயாரித்து இதுக்கு போட்டு சிக்கன் பிரட். அப்புறம் சிக்கனை போட்டு பிரட்டுறதுக்கு தான் அந்த மசாலா கலவை தயாரிக்கிறோம். சரி, எல்லாத்தையும் போட்டு இப்போ கலக்கிறத பார்ப்போம். பார்ப்போம் கலவை எப்படி வந்துட்டு வேகம். இதுக்கு இப்போ நாங்கள் என்ன செய்ய போறோம்னா, இந்த கலவைக்கு சிக்கனை போட போகிறோம். என்ன சிக்கனை போட்டு அப்படியே இந்த கலவையோட சேரும். ஆ இல்லை இல்லை போடுங்க. போட்டுட்டு அப்படியே உண்டா கலக்குங்க.
தரும் தரும். தண்ணி குடிக்கணும். ஆ.
ம் போடுங்க போடுங்க.
வாங்க வாங்க.
ம்
புத்தம்
சரி, இப்போ நாங்கள் கலவையெல்லாம் தயாரிச்ச அப்புறம் பார்ப்போம். சிக்கன் கலவை தயாரிச்சாச்சு. இப்போ இப்போ இந்த தண்ணியிலேயே நல்லா சிக்கன் வந்து வேகும். அப்போ பாருங்கள், சிக்கன் நல்லா வேகிட்டுது. இப்போ வந்து அடுத்தது நாங்கள் பிரியாணிக்கு தேவையான அளவு தண்ணி விட போகிறோம். இப்போ வந்து மூன்றரை சுண்டு அரிசி என்ன நாடி அப்படியே நாங்கள் அந்த மடங்கா ஏழு டம்ளர் தண்ணி விடணும். இப்போ நாங்கள் தண்ணி விட போகிறோம்.
தண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா சூப்பராக கொதிச்சுன்னு சொன்னால் அப்படியே அரிசி ஊற வச்ச அரிசியானா பதமாக வேகி வந்துடும். ஓகே, இப்போ பாருங்க, தண்ணிக்கு நான் இடித்து வச்சுக்கான ரச்சி கூடு வந்து ரச்சி செருக்கு கூடு. அப்புறமா வந்து இதுக்குள்ள தேசி. ஓகே, இனிமேல் வந்து நல்லா மூடி விடுவாங்க. நல்லா தண்ணி கொதிச்சு வர ஊற வச்ச அரிசியை போடணும். தண்ணி நல்லா கொதிச்சிட்டுது. இப்போ பாருங்க, எடுத்து வச்ச ஊற வச்சான அரிசியை போடுவோம். நல்லா இனிமேல் நாங்கள் மூடி விட வேணும். இப்போ பிரியாணி பாப்பம் எப்படி வேகி வந்துச்சோண்டு பாருங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி வத்தே இருக்குது. இப்போ நான் என்ன செய்யணும், இந்த கட்டத்திலேயே வச்சு பிளம்ஸ் போடுவோம். ஏன்னா அது மின்னும் நல்லா ஊறி ஆவியட்டும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பிளம்ஸ் போடுறோம். அப்புறமா வந்து பாருங்கள் லீக்ஸ். இனிமேல் நாங்கள் இப்படியே மூடிட்டு இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தாலையா வந்து பார்ப்போம் எப்படி இருக்குமெண்டு.
ஓகே, இப்போ வந்து நாங்கள் பிரியாணியின் இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். பாப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. வா பாருங்க, சூப்பராக இருக்குது. நல்ல பதமாக வந்துட்டுது. இப்போ நான் சொன்ன கம்மியாக இறக்குற பிறகுக்காக நாங்கள் நெய் விட போகிறோம். நல்ல சூப்பராக அவிஞ்சு சிக்கன் எல்லாம் அப்படி வந்து நல்ல ஒரு கலர்ஃபுல்லான சிக்கன் பிரியாணி ஒன்று ரெடி ஆயிடுச்சு. ஓகே பாருங்க, அவ்வளோதான். ஓகே, இனிமேல் நாங்கள் இதை இறக்கிட்டு சூடான பிரியாணியாக சுட சுட சாப்பிட போகிறோம். ஓகே, இப்போ எங்களோட சிக்கன் பிரியாணி வந்து சூப்பராக ரெடி ஆகிட்டு தயார் தொடக்கத்துல இருந்து முடிகிற வழியாக பார்த்து நீங்கள் அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சமைச்சும் இருக்குங்க நண்டைக்கு. அப்போ அப்படி நீங்கள் வீட்டை போய் செய்வீங்களோ? சூப்பராக செய்வீங்கண்ணே. ஓகே பாருங்கள், சூப்பரான முறையில் வந்து பிரியாணி ரெடி ஆகிட்டுங்களா? நல்லா சூப்பரான முறையில் சிக்கன் பிரியாணி ரெடி ஆகிட்டு அப்படியே சப்போர்ட்டாக ரைட்டாக செய்து வச்சுட்டு இங்கால வந்து நாங்கள் இப்போ ஒரு ஏழு பேர் சாப்பிட போகிறோம். அதில் வந்து குட்டி பிளேட் ரெண்டு இருக்குது, அதாவது தரணும். அப்படி நான் ஏஞ்சும் வாங்கி கொடுத்துட போகிறேன். பவாக்குரிய பங்கையும் இதில் போடுறதுக்காக ஏழு பிளேட்டும் இருக்குது. இப்போ சுட சுட நாங்கள் எல்லாரும் வடிவாக சாப்பிட போகிறோம். பாருங்க, நாங்கள் சாப்பிட போகிறோம். நல்லா சூடாக இருக்குண்ணே பிரியாணி வந்து நல்லா சுட சுட சாப்பிட்றோம், இன்னும் டேஸ்ட்டு. என்னண்ணா தருண்ட ஈரலை தானும் எடுத்து வச்சிருக்கிறா. ஈரல் ஜீஜா பையங்களா? ம், அவரோட கரண்டியால் சாப்பிட்றாரு. எப்படி நல்லா நல்லா இருக்கா? ம்,
சின்ன
சரவணா தாங்க இருக்கும். என்ன மாதிரி? ம், சிரிக்கிறார்.
சரி, சாப்பிட தீர்ந்து சாப்பிடுங்க.
தயாராக கூட போட்டு சாப்பிடணும்.
ஏன்
ஆ முந்தான நின்று சரக்கொண்டு பிரியாணி சாப்பிட்றதுக்காக அவர் தான் வடிவா செய்யணும்னு சொல்லி. ம், இந்த இடத்துல வந்து நாங்கள் கயனியும் சுவாசையும் தான் மிஸ் பண்ணுறோம். ஆனால் வேலையான வேலை போயிட்டோம். வந்தோடனே கண்டிப்பாக சாப்பிடுவோம். ஓகே, அப்போ இன்றைய தினம் வந்து தேவை கேட்டதுக்கு அமைய என்ன சொல்கிற சிக்கன் பிரியாணி செய்தாச்சு. செய்து உண்மையாக நான் நினைக்கிறேன், நான் குடிக்கிறதுக்கு அப்புறமா வந்து புது வீட்லையா சமைச்சு மற்றது சேர்மியோட என்ன சேர்மி வந்தா புது கெஸ்ட்டோட இன்றைக்கி ஒரு சிக்கன் பிரியாணியோட சேர்ந்து சாப்பிட்றது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
புது கெஸ்ட்டு.
ஓகே, இதோட இந்த வீடியோ நாங்கள் முடிச்சுட்டு வடிவாக சாப்பிட போகிறோம். இந்த வீடியோ பற்றிய கற்றுக்கல மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அது வரையும் உங்களோட வந்து விடைபெறும் நான் உங்கள் சாரு. பாய். எல்லாம் பாய் சொல்லி விடுங்க அப்படியே.
பாய்.
ஓகே, இந்த அத்தைண்ட இன்றைய தினம் முப்பத்தி ஓராம் நாள் த்ரீ, அதாவது வந்து அண்டிஎஸ்டி. அப்போ அதுக்கு தான் நாங்கள் போகிறதுக்கு ரெடி ஆகிட்டு நிற்கிறோம். அநேகமாக எங்களோட ஃபேமிலி எல்லாருமே அங்கே போயினோம். அப்போ எல்லாருமே ரெடி ஆகிட்டோம். இப்போ நாங்கள் வந்து அப்பாவையும் கூட்டிகிட்டு தான் போக வேணும். அப்போ அதனால் இப்போ அப்பா ஏற்றுறக்கா போய் கொண்டு இருக்கிறோம். ஆ ஓகே.